முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெய்வ தூதாக ஏற்படுத்திய அற்புதமான துவாவைத்தான் இன்றைய வசீஃபாவாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வருத்தப்படும் போது தாயுள்ளம் கொண்ட ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த அடிமைக்கு எங்கள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனுடைய விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை உனக்கு நான் கற்றுத் தருகிறேன். அது ஜபலே சீர் அளவுக்கு உனக்கு கடன் இருந்தாலும் அந்த கடனை கூட நிவர்த்தியாக்கிடும். ஜபலே சீர்ன்றது ஒரு பெரிய மலை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனதை அழுத்தக்கூடிய பாரங்களில் ஒன்று பொருளாதார நெருக்கடியும் கடன் பிரச்சனையும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மூமினுக்கு செய்யக்கூடிய பேருபகாரங்களில் ஒன்று கடனில்லாத வாழ்வு. அந்த கடனில்லாத வாழ்வு அடுத்த கட்டமாக அவனை உயரத்திற்கு கொண்டு செல்கிறது. பெரும் செல்வந்தனாக உயர்ந்த ஒரு நோக்கத்தில் செயல்படக்கூடியவனாக அவனை மாற்றி அமைக்கிறது. இந்த கடனை வாங்கக்கூடிய மக்களில் ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகை மனிதர்கள் அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தியாகாத நிலையில் அந்த அடிப்படை தேவைக்காக தன்னுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தின் மேம்பாட்டிற்காக வாங்கக்கூடிய மக்கள். இரண்டாம் அவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ஆடம்பரம், தேவைக்கு அதிகமான ஆடம்பரம். அவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க அப்படி இருக்கிறாங்க, ஏன் நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நாம் கடனை உடனே வாங்கியாவது அவங்க அளவுக்கு நாம் இருக்கணுன்ற அந்த ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணங்களின் காரணமாக பிறக்கக்கூடிய ஆசை, அந்த ஆசையின் மூலமாக ஏற்படக்கூடிய கடன்கள். இந்த கடனில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் வாங்கக்கூடிய கடனின் மீது அல்லாஹ் ரஹமத் செய்கிறான். அவனே முன்னின்று அந்த கடனை அடைக்கக்கூடிய வழிவாசல்களை திறந்து விடுகிறான். அடிப்படை தேவையற்ற வெறும் உல்லாசத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் வாங்கப்படக்கூடிய கடன் மீது அல்லாஹ்வுடைய ரஹமத் இருப்பதில்லை. சரி, தெரியாமல் வாங்கிவிட்டோம், வாங்கி அவ்வளோ பெரிய பர்னிச்சர் வாங்கிவிட்டோம், அவ்வளோ பெரிய இதுகளை வாங்கிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னும் போது கருணையாளன் இடத்துல முதல்ல நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்ட பிறகு அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுடைய தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெய்வ தூதாக ஏற்படுத்திய அற்புதமான துவாவைத்தான் இன்றைய வசீஃபாவாக நீங்கள் பார்க்க போகிறீர்கள். சரி, இதற்கு முன்பு ஒரு சின்ன நிகழ்வை நான் கூறிவிடுகிறேன். ஹசரத் அலி ரலியல்லாஹு அவரிடத்துல ஒரு அடிமை, பலகீனப்பட்ட ஒரு அடிமை, அவர் வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா, தான் உரிமை விடப்படுவதற்கும் தான் சுதந்திரமாக வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கும் பெரும் பொருளுதவி தேவைப்படுகிறது என்பதன் காரணமாக பெரிய பொருளாதாரத்தை நான் வாங்கிட்டேன், கடனா வாங்கிட்டேன், அந்த கடனை அடைக்க முடியாமல் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹசரத் அலி ரலியல்லாஹு அவரிடத்துல வந்து வருத்தப்படுவார். வருத்தப்படும் போது தாயுள்ளம் கொண்ட ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த அடிமைக்கு கடனுடைய விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை உனக்கு நான் கற்றுத் தருகிறேன். அது ஜபலே சீர் அளவுக்கு உனக்கு கடன் இருந்தாலும் அந்த கடனை கூட நிவர்த்தியாக்கிடும். ஜபலே சீர்ன்றது ஒரு பெரிய மலை. அந்த மலையளவுக்கு உனக்கு கடன் இருந்தாலும் அந்த கடனையும் கூட பொலபொலக்க செய்து அல்லாஹுடைய கருணையினால் சீக்கிரமாக அந்த கடனை அடைக்க செய்துவிடும். அதற்குண்டான பொருளாதார மேம்பாட்டை தரும், வசதி வாய்ப்புகளை தரும் என்று அவருக்கு ஆறுதல் படுத்தினார்கள். ஆர்வம் மேலிட அந்த துவாவை அந்த அடிமை கேட்பார். உடனே ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அவருக்கு கற்றுக் கொடுப்பாங்க. எங்க பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தரூதை இப்ராஹிமை 3 முறை கூறிக்கொள்ளுங்கள். தொழுகையில் நாம் ஓதக்கூடிய தரூதை இப்ராஹிம் அது தெரியவில்லையா? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், அவ்வளவுதான். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்ற இந்த சலவாத்தை 3 முறை ஓதிக்கொண்டு திரும்பவும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாசகத்தை கூறிய நிலையிலே இந்த துவாவை செய்யுங்கள். சொல்லுங்கள், அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபதுலிக அம்மன் சிவாக். நீங்கள் பலதரப்பட்ட நிலையில் இந்த துவாவை நீங்கள் கேட்டாலும் கூட திரும்ப அதை ரீசார்ஜ் பண்ணுங்க. ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் இந்த வசீஃபாவை, இந்த துவாவை 7 7 முறை, இறைவனுக்கு பிடித்த நம்பராக இருக்கக்கூடிய 7, அந்த 7 7 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்க. இந்த துவாவின் பொருளை நான் சொல்லிடுறேன். அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக்க, என் இறைவனே யா அல்லாஹ், உன்னுடைய ஹலாலான வருமானத்தை கொண்டு என் தேவையை பூர்த்தி செய்து என்னை போதுமானவனாக நீ ஆக்கிவிடு. அன் ஹராமிக்க, எந்த காரணத்தை கொண்டும் உன்னுடைய ஹராமை உன்னால் தடுக்கப்பட்டதை நான் அனுபவிப்பதிலிருந்தும் என்னை நீ காப்பாற்று. வா அக்னினி, என்னை நீ செல்வந்தனாக்கு. பி ஃபதுலிக்க, உன் கிருபையை கொண்டு என்னை நீ செல்வந்தனாக்கு. அம்மன் சிவாக், உன்னை தவிர வேறு யாரிடத்திலும் நான் தேவையாகாத ஒரு நிலையை கொண்டு என்னை நீ செல்வந்தனாக ஆக்கு அப்படின்னு பொருள்படும்.
இந்த பொருளை நான் விரிவுபடுத்தி சொல்லியிருக்கிறேன். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் தர்றேன், அதை பார்த்து கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். நேற்று ஒரு சகோதரி யூடியூபர், நம்முடைய யூடியூபர் ஃபோன் செய்து அழுகையினோடு என்னிடத்துல பேசினாங்க. பாவமாக இருந்தது. அதுவும் இஸ்லாத்தை தழுவி கொண்ட பெண்மணி. அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை தழுவி கொண்டு அல்லாவை நம்பிய நிலையில அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இடர்கள், ஏன் என்னை அல்லாஹ் சோதிக்கிறான், அவனை நாடி நான் வந்திருக்கிறேனே, அவனை பிரியப்பட்டு அவன் மார்க்கத்தில் நான் நுழைந்திருக்கிறேனே, என்னை ஏன் என் ரப்பு சோதிக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்லும்போது உண்மையிலேயே மனக்கலக்கமாக இருந்தது. கவலைப்பட வேண்டாம். அல்லாவை பொருளாதாரத்தை வைத்து என்ன செய்ய வேண்டாம், மதிக்க வேண்டாம். நாளை மறுமையை வைத்து நீங்கள் அல்லாவை மதிங்க. மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கஷ்ட நஷ்டம் இல்லாத வாழ்வை தர வேண்டும். எந்த நரகமும் எந்த கஷ்டமும் எந்த கவலையும் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் எனக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்வை அதை வச்சு அளவீடு செய்யுங்களே, அளவீடு செய்யுங்க. உலகத்தின் வாழ்க்கையை வைத்தோ உலகத்தின் இன்பங்களை வைத்தோ தயவு செய்து நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அல்லாஹ்வை அளவீடு செய்ய வேண்டாம். அல்லாஹ் இருக்கிறான். கடனாளிகளே கவலைப்பட வேண்டாம், கடனாளிகளே கஷ்டப்பட வேண்டாம். எங்கள் இறைவா ரப்புல் ஆலமீனே, கருணையாளனே, உலகத்தின் வாழ்க்கையிலே கடன் வயப்பட்ட மக்கள் அனைவரின் நெஞ்சமும் இனிக்க, நெஞ்சமும் நெகிழ நீ உடனடியாக கடன்களை அடைத்து விடு, அந்த மக்களின் கஷ்டங்களை தீர்த்து விடு என்ற துஆவோடு முடிக்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.